வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் புதினா கொத்தமல்லி துவையல் தான் பண்ணியிருக்கேன். எப்படி செய்யலன்னு பார்க்கலாம் வாங்க.
கேஸை பற்ற வச்சுங்க, கடாய் போட்டுக்கோங்க. கடாயில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. வரமிளகாய் ஒரு 3 போட்டுக்குங்க. ஒரு 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்குங்க. இது நல்லா வதங்கட்டும். உளுந்து நல்லா பொன்னிறம் வரட்டுங்க. இந்த நேரத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு 10 பல்லு பூண்டை உரித்து வச்சுருக்கேன். ஒரு இஞ்சி துண்டு பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு எலுமிச்சை சைஸு புளிங்க, அதையும் இதில் போட்டுருவோம். 3 பச்சை மிளகா போட்டுப்போம். போட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டி விடுங்க. வதங்கினோடனே கருவேப்பிலை ஒரு புடி போட்டுப்போம். நல்லா 2 பரட்டு பரட்டுங்க. கொத்தமல்லி ஒரு புடி போட்டுப்போம். புதினா ஒரு புடி போட்டுப்போம். இதெல்லாம் போட்டு நல்லா வதக்குங்க. தேங்காய் ஒரு சில்லு பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுருவோம். போட்டு நல்லா அப்புறம் 2 பரட்டு பரட்டுங்க எண்ணெயிலேயே. பெருங்காயத்தூளுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்குங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. 4 பரட்டு பரட்டி வைங்க, சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். ஆறினோடனே எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சிருவோம். வதங்கிடுச்சிங்க, ஆறிடுச்சு. மிக்சியில் போட்டுப்போம். இந்த புதினா அரைச்சி நான் இந்த துவையில எல்லாத்துக்கும் சாப்பிட்டுக்கலாங்க. சாப்பாடுக்கு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கு தொட்டுக்கனாலும் தொட்டுக்கலாம். ஜம்முன்னு இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த துவையல் சிம்பிளாக இருக்கும், ஆனால் துவையல் நல்லா இருக்குங்க.
அவ்வளோதாங்க, துவையல் அரைச்சாச்சு. இந்த பாருங்க, ஒரு கொஞ்சோண்டு கடுகு, கருவேப்பிலை போட்டு காஞ்ச மிளகா போட்டு தாளிச்சாச்சு. இல்லை கொட்டிட்டோம்னா துவையல் ரெடி. அவ்வளோதாங்க, கொத்தமல்லி புதினா துவையல் ரெடி ஆயிடுச்சு. வாங்க மக்களே சாப்பிடலாம்.